thavameajayam நேயர்களுக்கு வணக்கம். அணுக்களின் தொகுப்பே உடல், பொருள், ஆவி. அது எப்படி என்று பார்ப்போம். நாம் முதலில் ஒரு அணுவாக பிறந்தோம். பிறகு அந்த அணு பல அணுக்களாக உருமாறி பல கோடி அணுக்களாக நமது உடலை உருவாக்கி அதை ஒரு தொகுப்பாக இந்த உடல் வைத்துள்ளது. நாம் ஒரு பதினஞ்சு மளிகை பொருட்களை ஒரு பையில் வைத்தால் அதை என்னவென்று கூறுவோம்? பதினஞ்சு மளிகை பொருள் பொருள்கள் கொண்ட ஒரு தொகுப்பு ஒரு பையில் உள்ளது என்று கூறுவோம். அதுபோல் நமது உடலில் உள்ள அணுக்களின் தொகுப்பே இந்த உடம்பு. எலும்பு, இரத்தம், சதை, நரம்பு, இந்த அணுக்களில் உலகம் அண்டம் முழுவதும் வியாபித்துள்ளது. இந்த அணுக்களே உலகம் அண்டம் முழுவதும் வியாபித்துள்ளது. இந்த வியாபித்துள்ள அணுக்கள் ஒன்று கூடும்போது ஒரு உடலாக மாறுகிறது, பொருளாக உருமாறுகிறது. உலகில் உள்ள அனைத்து பொருள்களும் அணுக்களின் சேர்க்கையே. அணுக்கள் பிரிந்து விட்டாலோ அல்லது உயிர்ப்பில்லாமல் போய்விட்டாலோ நாம் நமது உடல் என்னும் தொகுப்பு மறைந்துவிடும். மளிகை பொருட்களை எடுத்து விட்டால் பை என்ற தொகுப்பு மறைந்து விடுவது போல் இதனால் உடல் மரணம் எய்துகிறது என்று கூறுகிறோம். உடல் மரணம் என்றால் தொகுப்பு மறைந்து விடுதல் அல்லது அணுக்கள் தனித்தனியாக பிரிந்து விடுதல். மேகங்கள் தொகுப்பே மழையாக வருகிறது. கல் மண்களின் தொகுப்பே மழையாக உருவாகிறது. பஞ்சபூதங்களுக்குள் அணுக்கள் உள்ளது. மண் ஒரு நெல்லை நூறு நெல்லாக மாற்றுகிறது. நீர் நதியாக உருமாறுகிறது. சிறு குச்சி உராய்ந்தால் பெரும் நெருப்பாக உருவாகிறது. காற்று பன்மடங்காக பெருகும். ஆகாயம் அண்டமெல்லாம் அணுவாக வியாபித்திருக்கும். மர அணுக்கள் சேர்க்கை ஒரு மேஜை உருவாகிறது. இரும்பு அணுக்களின் சேர்க்கை ஒரு பீரோவாக உருமாறுகிறது. நீரின் சேர்க்கை நதியாக உருமாறுகிறது. மண்ணின் சேர்க்கை மலையாக உருமாறுகிறது. அணுக்களின் சேர்க்கை ஒரு மனிதனாகவும் மிருகமாகவும் பறவையாகவும் உருவாகிறது. இந்த அணுக்களில் மரம், செடி, கொடி என்று எல்லா பொருள்களுக்கும் வெவ்வேறு அணுக்கள் உண்டு. மர அணுக்களின் சேர்க்கை ஒரு மேஜை, அதையே அறுத்து தூள் செய்து விட்டால் அந்த அணுக்கள் பிரிந்து விடுகிறது. இதிலிருந்து புரிந்து கொள்ளுங்கள், வியாபித்திருக்கும் அணுக்கள் சேர்ந்தால் ஒரு பொருளாகவோ உடலாகவோ மாறும். பிறகு அணுக்கள் மின்காந்த அலைகள் பிரபஞ்சத்தின் மின்னாற்றல் கிடை கிடைக்காவிட்டால் மடிந்துவிடும். பிறகு மீண்டும் பல அணுக்களாக உருமாறும். இதுதான் பூலோகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீ இந்த உடல் உன்னுடையது என்று நினைக்கிறாய். இது உன் உடல் அல்ல, அணுக்களின் தொகுப்பே இந்த உடல். பல கோடி அணுக்கள் தோல், எலும்பு, இரத்தம், சதை என்று உன் உறுப்புகள், இதயம், கல்லீரல், கணையம் என்று பொருள்களாக உள்ளது. இதை ஒரு கட்டுக்குள் வைத்து வளர்த்து வருகிறது. தேன் கூட்டை கட்டுவது போல் அண்டமெல்லாம் அணுக்களே நிரம்பி உள்ளது. இந்த அணுக்களை நீ என்று நம்பி இந்த உடல் உடல்தான் நாம் என்று எண்ணி வீணாக உயிரை விட்டு விடாதே. அணுவை உருவாக்கி அதை பிரம்மத்தோடு கலப்பதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. இந்த உடலை நாம் என்று எண்ணினால் நமது எண்ணாமல் நமது புருவ நெற்றியில் உள்ள உயிர் அணுவை, ஒளி அணுவை பிரகாசிக்க செய்து ஒரு உயிர் வர செய்து ஒளி உடலோடு செல்வதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. அதை விடுத்து இந்த உடலே நாம் என்று எண்ணினால் ஒரு நாள் இந்த உடலின் தொகுப்பு பிரிந்து மீண்டும் பல பிறவிகளை எடுக்க நேரிடும். பிறவி என்பதே அணுக்களின் பரிணாமம். மீண்டும் பரிணாம வளர்ச்சியில் பயணப்படுவாய். அதற்குள் சுதாரித்து கொண்டு உயிர் ஒளியை அடைய பாடுபடுங்கள். இந்த ஒளி அணுக்களுக்குத்தான் நீங்கள் வைத்த பெயர் கடவுள், அல்லாஹ், இயேசு, சிவன் என்று. இந்த தூய ஒளி அணுக்களின் பிறப்பு தான் ராமர், கிருஷ்ணர், அல்லாஹ், இயேசு மற்றும் மகான்கள், சித்தர்கள். உடலில் உலகில் உள்ள அனைத்தும் அதுவே இன்றி வேறு எதுவும் இல்லை. பல்லாயிரம் கோடி அணுக்களின் சேர்க்கையே ஒரு கிரகம். பல்லாயிரம் கோடி தொகுப்பு துகள்களே ஒரு சூரியன். பல அணுக்கள் சேர்ந்தும் பிரிந்தும் விளையாடி வருவதுதான் இந்த உலகில் நாம் காணும் காட்சிகள். இந்த விளையாட்டில் நீயும் இருக்கிறாய். விளையாட்டை புரிந்து கொள், அமைதியாக இரு. இது எதுவும் நிரந்தரமல்ல. சேர்த்தது சேர்ந்தது ஒரு நாள் பிரியும், பிரிந்தது ஒரு நாள் கூடும். விளையாட்டில் சுகித்திராமல் நிரந்தரமாக ஒளியாக மாறுவதற்கு பிரம்ம வித்தையை பயின்று வெற்றி பெறுங்கள். அணுக்களில் பல வகை உண்டு. பூலோகத்தில் அணுக்களுக்கு ஆயுள் உண்டு. ஒவ்வொரு அணுக்களுக்கும் ஒரு கால நிர்ணயம் உண்டு. அந்த கால நிர்ணயம் முடிந்தவுடன் வேறு நிலைக்கு தள்ளப்படுவாய். வான்மண்டலத்தில் உள்ள ஒரு உள்ள ஒரு அணுக்களுக்கு மரணம் இல்லை. அதற்கு எந்த கால கால நிர்ணயமும் இல்லை. நட்சத்திரங்கள் எல்லாம் ஒளி அணுக்களை, ஒளி துகள்கள் என்று கூறலாம். அதனால தான் சூரிய சந்திர ஒளியை நாம் உள்வாங்க வேண்டும் என்று கூறுகிறோம். இந்த ஒளி அலைகளை பெற்றுதான் உயிர்கள் அனைத்தும் ஜீவிக்கிறது. இந்த ஒளி அலைகளில் நாம் பெற்று இரத்த அணுக்களாக உள்ள நம் உடலை காற்று அணுக்களாக மாற்றி பின் ஒளி அணுக்களாக மாறும். உடலை சிந்தனை செய்யாமல் ஒளி அணுவை சிந்தனைத்து ஒளி உடலை நாம் பெற முடியும். உணவால் உடல் வளர்வது போல் ஒளியால் உடல் ஒளி உடலை வளர்க்க வேண்டும். அதைத்தான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்று கூறினார்கள். அண்டத்தில் என்ன உள்ளது? அணுக்கள். அதே அணுக்கள் தான் நம் உடலிலும் உள்ளது என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஒளி அணுவையே எல்லோரும் அருட்பெரும் ஜோதி என்று குறிப்பிட்டார்கள். உடலை எடுத்துக்கொண்டு போய்விடலாம் என்று எண்ணி விடாதீர்கள். இந்த அணுக்கள் நிறைந்த உடல், இந்த அணுக்கள் நிறைந்த உடலை வீணே வளர்த்து மாளாமல் ஜோதியை, ஒளி தேகத்தை வளர்க்க பாருங்கள். நாம் அப்போதுதான் ஜோதியாக செல்ல முடியும். அதுதான் அழியா உடல். குளவி பூ புழுவை கொண்டு வந்து அதை கொட்டி கொட்டி அதை குளவியாக்குவது போல் பிரம்மமும் புழுவாகிய நம்மை கொட்டி கொட்டி நம்மை பிரம்மமாக செய்துவிடும். கொட்டுவதுதான் பிறவி கொடுப்பது. சிவவாக்கியர் கூறுவதை கேளுங்கள். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்ட போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே. உட்கலந்த ஜோதியை, அதாவது பிறவிதோறும் வரும் அணுக்களுக்குள் அந்த ஜோதி உள்ளது. அதை நீங்கள் பார்க்காமல் அந்த பிறவிகளை விட்டுவிட்டு அதை பாராமல் நாட்கள் கடை கலைந்து போய் உடலை நம்பி வாடி போய் மாண்டு போன மாந்தர்கள் கோடி கோடி என்று கூறுகிறார். ஜோதியை கண்டு அதை வள அதை வளர்க்க வேண்டும். உடலை பார்க்காதீர்கள், அது அணுக்களால் ஆன ஒரு தொகுப்பு என்று உணருங்கள். இந்த அணுக்கள் பிரிவதற்கு முன் ஒளி உடலை அடைய என்ன வழி என்று பாருங்கள். இதையே இயேசு கூறினார், ஜீவ ஒளி என்று. ஜீவனுள்ள அணுக்கள் வேறு, ஜீவனில்ல அணுக்கள் வேறு. உண்மையை உணர்ந்து வழி காணுங்கள். ஒளி அணுக்கள் ஒளியை பற்றி ஜட அணுக்கள் வள வளர்கிறது. ஜட அணுக்களுக்கு மரணம் உண்டு, ஒளி அணுக்களுக்கு மரணம் இல்லை. சூரிய ஒளியை பெற்று மரம் செடி கொடி வளருவது போல் ஜட அணுக்களை நம்பி இராமல் ஒளி அணுக்களை பெற்று ஒளியாக மாற வாழ்த்துகிறேன். வணக்கம்.